ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
இது என்ன ஒரு சந்தைங்க ஐயா இது?
இது மடப்பட்டு.
நீங்கள் என்ன மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
சே இது சஜ்ஜி மாடு தான்.
சத்தி மாடுன்னா புரியல.
சஜ்ஜி மாடு சேர்ந்த இது இது கிராஸ் மாடு சொல்லுவாங்களா? அதான்.
ஆமாம். எத்தனை லிட்டர் பால் கறக்கும் ஐயா?
மூணு லிட்ரு கறக்கணும்.
எத்தனை லிட்ரு?
மூணு லிட்ரு.
காலைல எத்தனை லிட்ரு?
காலையில் மூணு, க சாயந்தரம் மூணு.
இது வந்து எத்தனை பல்லுன்னு சொல்லுவாங்க ஐயா இது?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. இது உங்கள் சொந்த மாடுங்களா இது?
ஆ
உங்கள் சொந்த மாடுங்களா?
இல்லை இல்லை, வே வேறு ஒருத்தர் மாடு.
சரி சரி. இந்தமாரி நீங்கள் வந்து என்ன ரகத்துலலாம் மாடு விற்பீங்க? இப்போ மாடு பார்க்க வராங்கல்ல புதுசாக, அவங்க அந்த மாடை எப்படி பார்த்து வாங்கணும்?
எப்படி பார்த்து வாங்கினா அவனுக்கு தான் பால் தெரியும்.
இல்லை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ வீடியோ பார்க்குறாங்கல்ல, அவங்க இந்த மாதிரிலாம் இருக்கு, இந்த மாதிரிலாம் அவங்க எதிர்பார்ப்பாங்க, இந்த மாதிரிலாம் அவங்க வாங்குவாங்கன்றது நீங்கள் சொல்லுங்கள் அப்படியே.
ஆமாம் ஆமாம். இது மாதிரி இது ஒரு சிவப்பு மாடு இருக்குது.
ஆ,
இது கூட கிராஸ் மாடு அழுக்கு நிறமாக இருக்குது. ம இது வெள்ளை மாடு இருக்குது, சிவப்பு மாடு இருக்குங்க, கருப்பு மாடு இருக்குது, இப்படிலாம் இருக்குதுங்க.
இதுலேயே நாட்டு மாடு இருக்குங்களா?
ஆ நாட்டு மாடெல்லாம் இப்போ இல்லைங்க.
நாட்டு மாடு வர மாதிரினா அது விலை எவ்வளோ, ரேட் எவ்வளோ போகும்?
அதெல்லாம் மாட்டுக்கு தகுந்த மாதிரி தான் சொல்ல முடியும்.
இப்போ இந்த மாடு எவ்வளோ ஐயா இது?
இது இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க.
இருபத்தஞ்சாயிரம். காலைல மூணு லிட்ரு, சாயந்தரம் மூணு லிட்ரு கறக்கும்.
ஆமாம், சாயந்தரம் மூணு லிட்ரு.
சரி, இது இல்லாமல் வேறு என்ன இருக்குது நம்மக்கிட்ட?
அப்புறம் என்ன இருக்குது? அதான் இங்கே சந்தைக்கு வந்தது இதாக இருக்குது.
ஆ,
வேறு மாடு இருந்தாக்கா அதுக்கு ஃபோன் பண்ணுறோம்.
இப்போ கறவை மாடு மட்டும்தான் நம்ம வாங்கிக்கலாமா, இல்லை கன்றுக்குட்டி அந்த மாதிரிலாம்
உங்களுக்கு என்ன தேவை? சந்தைக்கு வந்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு எந்த மாடு இருக்குதோ அதை வாங்கலாம்.
வாங்கலாம்?
ஆமாம், உங்களுக்கு தேவைப்படுறது உங்களுக்கு தானே தெரியும்.
இப்போ ஒரு சிலர் ம் ம் இப்போ ஒரு சிலர் கிராமத்தில் இருப்பாங்க, கிராமத்தில் இருந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க, எனக்கு இந்த மாதிரி கறவை மாடு வேணுங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருவீங்களா?
ஆ ஆ ஆ ஆ வாங்கி கொடுப்போம்.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றேழு எண்பத்தேழு அறுபத்தெட்டு எண்பத்தி நாலு பதினாறு.
ஆ, இது என்ன ஒரு சந்தைங்க இது?
மடப்பட்டு.
கள்ளக்குறிச்சி மாவட்டமா?
ஆமாம்.
சரி ஐயா.